அனலிட்டிக்கல் ரீசனிங்கில் கவுண்டிங் ஆஃப் ஃபிகர்ஸ் பார்க்கலாம். த்ரீ பாக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு பாக்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸில் ஹரிசான்டலாகவும் வெர்டிக்கலாகவும் ரெண்டு ரெண்டு பாக்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணணும். One square plus two square is equal to எவ்வளோ வரணும்னு பார்க்கணும். அப்போ நமக்கு one plus four is equal to five கிடைக்கும். நார்மலாகவே இந்த சின்ன பாக்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக கவுண்ட் பண்ணிடலாம். ஃபோர் ஸ்கொயர்ஸு ப்ளஸ் ஒரு பிக் ஸ்கொயரு, டோட்டலாக ஃபைவ் ஸ்கொயர்ஸ். செகண்ட் பாக்ஸில் மூணு வெர்டிக்கல் காலம்ஸும் மூணு ஹரிசாண்டல் காலம்ஸும் இருக்குது. இது எல்லாமே நமக்கு சேமாக இருக்கிறனால த்ரீ ப்ளஸ் த்ரீ அந்த மாதிரி சேமாக இருக்கிறனால one square plus two square plus three square அப்படின்னு நம்ம போட்டுக்கணும். அப்போது one plus four plus nine is equal to fourteen boxes நமக்கு கிடைக்கும். மூணாவது பாக்ஸ் பார்க்கலாம். இந்த மூணாவது பாக்ஸில் ஃபோர் ரோஸ் இருக்குது, ஃபோர் காலம்ஸ் இருக்குது. அப்போ இதுவும் ஈக்குவலாக இருக்குது ரோஸும் காலம்ஸும். அதனால் சேம் டைப் ஆஃப் கொஸ்டின் தான். அப்போ நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா one square plus two square plus three square plus four square is equal to எவ்வளோ வரும்னா one plus four plus nine plus sixteen is equal to thirty நமக்கு கிடைக்கும். இந்த ஷார்ட்கட் தெரிஞ்சனால நம்ம ஈஸியாக பண்ணிட்டோம். இல்லைன்னா தனித்தனி பாக்ஸாக நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். இந்த ஃபார்முலாவை ரோஸும் காலம்ஸும் ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும்.